ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் சாதம் மீந்து போச்சுன்னு கவலையே படாதீங்க. இனிமேல் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாதம் மீதி இருந்துச்சுன்னா இதை செஞ்சு கொடுங்க. சும்மா காரசாரமாக மொறு மொறுன்னு டீ டைம் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கோங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு சாதம் மீதி இருந்துச்சு எங்கள் வீட்டில். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுலில் ஆட் பண்ணுறேன். சாதத்தில் தண்ணி எதுவுமே ஊற்றி வைக்கல. மதியான குழம்பு சாதம் தான், அதுதான் ஈவினிங் ஸ்நாக்ஸாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கைவிட்டு நல்லா மசிச்சுக்கோங்க. சாதம் வந்து முழுசாக தெரியாத அளவுக்கு நல்லா கைவிட்டு மசிச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட கரண்டி இருந்தால் கூட கரண்டி வச்சு கூட நீங்கள் மசிச்சுக்கிடலாம். நான் கைவிட்டே நல்லா மசிச்சு எடுத்துக்கிடுறேன். ஓகே, இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. சாதம் எதுவும் முழுசாக தெரியாத அளவுக்கு நீங்கள் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதோடய ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதோடய சேர்த்துருக்கேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதோடய சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணாலும் சரி தான். சப்போஸ் நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணுறீங்கன்னா மிளகாத்தூளோட அளவை கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிடுறேன். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் நீங்கள் ஸ்டாக் வைக்கல அப்படின்னா இஞ்சி பூண்டை வந்து இடித்து கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எல்லாமே தண்ணி விடாமல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க ஒன்று போல். உங்களுக்கு வேணும்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் ஆட் பண்ணல. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம இது பொரிச்சு எடுக்கும் போதே நல்லா கிறிஸ்பியாக தான் வரும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அரிசி மாவு வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இங்கே சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து லைட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய சேர்த்துறாதீங்க, குளு குளுன்னு ஆயிரும். நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். மாவு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். அதாவது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. அந்த ஸ்டேஜுக்கு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை பொரித்து எடுத்துடலாம். கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட்டானது பிறகு நம்ம பொரித்து எடுக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம பக்கோடா செய்யும் போது எப்படி செய்வோமோ அதே மாதிரி மாவை எடுத்து அங்கங்கே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க.
எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்கோ அங்கெல்லாம் சின்ன சின்ன பீசஸாக பார்த்திங்கன்னா போட்டு எடுத்து பொரித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொரித்து எடுத்திங்கன்னா உள்ளெலாம் வேகாத மாதிரி இருக்கும், வெளியே வந்து நல்ல ரொம்ப ரெட்டிஷாக ஆயிரும். ஸோ பார்த்திங்கன்னா பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பொறுமையாக பொரித்து எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும், நல்லா வெந்தும் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா பொறுமையாக நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இது சூப்பரான Evening snacks. இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸில் செஞ்சதுன்னே சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வழக்கமாக பக்கோடா சாப்பிட்றத விட இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி சாதம் உங்கள்கிட்ட மீதி இருந்துச்சுன்னா ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸாக இன்றைக்கே கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம், ரொம்ப டைம் எடுக்கவே செய்யாது. ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் டீ டைம் ஸ்நாக்ஸாக தான் இது செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக மொறுமொறுன்னு ரைஸில் பக்கோடா செஞ்சாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி டீ டைம் ஸ்நாக்ஸாக இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.